எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல் வந்து டயபெட்டிக் வீடியோ தான். முழுமையான சர்க்கரை வியாதிக்கான வீடியோக்கள் தான் நான் பதிவு செய்து வருகிறேன் கடந்த ஐந்து வருடங்களாக. சரி, இன்றைக்கு ஒரு மாறுபட்ட வீடியோவை உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சர்ச்சை, அரசியல் விளையாட்டுகள், சர்ச்சைகள் எல்லாம் திருப்பரங்குன்றம் தீபத்தூண் ஏற்றுவது உட்பட என்ன பிரச்சனைங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு ஊடகங்களோ பத்திரிகைகளோ சரியாக சொல்வதில்லை, சொல்லவில்லைங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சது. அதனால எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஆதாரங்கள் நிறையா இருக்கு, இருந்தாலும் உண்மைகளை நான் பகிர்ந்துக்க போறேன். சொற்பம் ஒருவர் ரெண்டு பேர் பார்த்தா கூட இது எனக்கு மகிழ்ச்சி தான். ஏன்னா அவங்களாவது உண்மையை தெரிஞ்சுக்கணும் இல்லையா, ஒருத்தர் ரெண்டு பேராவது தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஏன்னா ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட சிந்தனைகள் தான் இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லுவாங்க மகாத்மா காந்தினால. அண்ணா இறந்த பிறகு ஆட்சிக்கு வந்து அறுபத்தி ஏழு திமுக கழகம். அண்ணா இறந்த பிறகு அறுபத்தி ஒன்பதுல கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். எழுபதுல ஒரு பிரச்சனை அவருக்கு வருது மெட்ராஸ்ல, சென்னையில. சென்னையில ஒரு பிரச்சனை அவருக்கு வருது, சிட்டிக்குள்ளாரியே ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைனா, ஒரு பகுதியில ஒரு சாதாரண காலி இடம் கொஞ்சம் அந்த ஏரியாவில் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு மசூதி கட்டலான்னு சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் வந்து கலைஞர்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறாங்க, மனு கொடுக்குறாங்க. ஒரு சின்ன இடம் தான் அது, அது வந்து அரசு நிலம், அது காலி இடம். அது ஒரு மனு கொடுக்குறாங்க. அவர் உடனே அரசாணை பிறப்பிக்கிறார். அங்க அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறாரு, மசூதி கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. அங்க சுற்றியும் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்கள் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அரசாங்கம் அனுமதி கொடுத்துட்டது, அதை வந்து முறியடிக்கணும். ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த அன்னையிலிருந்தே வந்து இந்த பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. ஏன்னா இவங்க பெரியாருடைய கொள்கையை தான் பயன்படுத்துவாங்க, கடவுள் மறுப்புக்கு உண்டான கொள்கையை தான் எடுப்பாங்க, கையில் எடுப்பாங்க, அதுக்குண்டான பிரச்சனைகள்லாம் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இந்துக்களுக்கு, பெரும்பான்மையான இந்துக்களுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால இவங்க ஒரு சின்ன விஷயம் என்ன நடக்குதுன்னா, திடீர்னு ஒரு காலையில ஒரு மூணு மணிக்கு பூமியிலிருந்து ஒரு பிள்ளையார் தானாக வந்தார், சுயம்பாக வந்தார்னு சொல்லி ஒரு பிள்ளையார் சிலையை வச்சு ஒரு பூமியிலிருந்து வந்த மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி வந்துற மாதிரி வெளியில வந்தது கிரியேட் பண்ணிட்டாங்க. ஒரு நாலு மணிக்குள்ளார அந்த இடத்துல பூஜையெல்லாம் நடத்தி விடியறதுக்குள்ளார அந்த ஏரியாவில் பூரா ஊதுபத்தி கடைங்க, கற்பூரம் கடைங்க, மாலை கடைங்க எல்லாமே உற்பத்தி ஆயிடுச்சு விடியறதுக்குள்ளார கம்ப்ளீட்டா. இந்த தகவல் வந்து அன்றைக்கு இருந்த ஒரு போலீஸ் உயர் அதிகாரிக்கு போகுது. அவர் அந்த ஏரியா உயர் அதிகாரி.
அவருக்கு போனோடனே அவருக்கு மிகவும் ஆச்சரியமா போயிடுச்சு. எப்படி ஒரு சுயம்பா ஒரு சிலை எப்படி வெளியே வரும், அது விநாயகர் சிலை எப்படி வெளியே வரும் அப்படின்னு ஒரே குழப்பமாகி அந்த ஏரியா போலீஸுக்கு வந்து அவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க வந்து கம்ப்ளீட் வந்து போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுங்க, நான் நேரில் வரேன்னு பகல்ல காலையில போய் பார்த்துருக்காரு. பார்த்தோன்னே இந்த விஷயத்தை கையாளுறது வந்து ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும். ஏன்னா இது மத பிரச்சனை, இது வேணும்னா இந்த மாதிரி பண்றாங்க, இந்த இந்துக்கள் தான் இந்த மாதிரி பண்றாங்க, அதில் சில தீவிரவாதிகள் இந்த மாதிரி பண்றாங்கன்ட்டு வேணும்னே பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நேரா கலைஞர்கிட்ட தகவல் கொடுக்குறாரு. ஐயா இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கும் தகவல் வந்தது, நீங்க நேரில் வாங்கங்கிறாரு. இவர் போறாரு. கலைஞர் வந்து நேரடியா சொல்றாரு, நீங்க வந்து அதை எப்படி சமாளிக்க போறீங்கன்னு சொன்னோம்னா கலைஞர் கிட்ட இவர் வந்து கொஞ்சம் ஐடியாலாம் கொடுக்குறாரு. சார் இந்த மாதிரி பண்ணா சரியா இருக்குன்னு சொல்றாரு. இவர் என்ன பண்றாருன்னா என்ன சொல்லியும் அது எப்படி நிவர்த்தி பண்றதுன்னு இவருக்கும் தெரியல. அன்றைய இரவு அவர் படுக்கிறார். அந்த அதிகாரி எழுதக்கூடிய அந்த சுயசரிதையில அதை எழுதுறாரு அவர். அன்றைய இரவு அவர் தூங்குறார். தூங்கும் போது விநாயகர் அவருடைய கனவுல வர்றார். அதுதான் ஆச்சரியம். அதை இது எல்லாத்த விட ஆச்சரியம், விநாயகர் வந்து அவருடைய கனவுல வராரு. கனவுல வந்து வீட்டுக்கு வந்து கதவு தட்டுறாரு. இந்த அதிகாரி, போலீஸ் அதிகாரி போய் கதவை திறக்கிறாரு. திறந்த உடனே அந்த விநாயகர் சொல்றாரு, நீ இதை நம்புறியான்னு கேட்கிறாரு அந்த போலீஸ் அதிகாரிகள் கிட்ட. யாரு? விநாயகர் கேட்கிறார், உயிரோட வந்து கேட்கிறார் கனவுல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா எனக்கும் நம்பிக்கை இல்லை தான், பட் நீங்க அந்த மாதிரி வந்து கேட்கறது எனக்கு ஆச்சரியமா இருக்குதுன்னொன்னா அவர் விநாயகர் சிரிச்சுக்கிட்டே சரி நீ என்ன செய்ய முடியுமோ செய்யின்ட்டு அவர் போயிட்டாரு. இது அவர் எழுதிய சுயசரிதையில எழுதியிருக்காரு, அந்த அதிகாரி எழுதியிருக்கார். இது நல்லதா கெட்டதாங்கிறது எனக்கு தெரியல. இப்போ பல வழக்குகள்ல சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சந்திரசூட்டுங்கிறத கூட அந்த மாதிரி எழுதியிருக்கிறார். கடவுள் எனக்கு வழிகாட்டினார், நான் இந்த தீர்ப்பை கொடுத்தேங்கிறார். அதை சந்துரு கூட விளக்கமா சொல்லியிருக்காரு. முன்னாள் நீதிபதி சந்துரு கூட அதை விளக்கமா பேசியிருக்கிறாரு. ரொம்ப சங்கடமான விஷயம், ஒரு நீதிபதி இந்த மாதிரி சொல்றது ரொம்ப ரொம்ப சங்கடமான விஷயம். அது எப்படி வந்து கடவுள் வழிகாட்டுவார்? முதல்ல கடவுளே இருக்காரா இல்லையாங்கிறது பெரிய சர்ச்சையா இருக்கு. ஒரு நீதி பரிபாலனம் பண்ணக்கூடியவர் பல மதங்களை உள்ளடக்கிய இந்த மத சார்பற்ற பாரத நாட்டுல வந்து ஒரு கடவுள் சார்பா அவர் என்ன கடவுள் என்னைக்கு வழி எனக்கு வழிகாட்டினாருங்கிறாரு. எந்த கடவுளுங்கிறத அவர் சொல்லணும்ல. பட் இந்த அதிகாரி சொல்றாரு, எனக்கு விநாயகர் தான் வந்து சொன்னாருன்னு சொன்னார், சொல்றாரு, சரதியில எழுதியிருக்கிறார். இந்த வீடியோனுடைய கடைசி பகுதியில் உங்களுக்கு நான் அந்த புத்தகம் என்னன்னு சொல்லிடுறேன். நான் வாங்கி படிச்சு பாருங்க, கட்டாயம் இருக்கும் அதுல. அப்புறம் கலந்துட்டோம்னா இவர் என்ன முதல் வேலையா என்ன பண்றாருன்னா, அந்த அகழ்வாய ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள், அவங்கள வர சொல்லி அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு அரசாணை பிறப்பித்து அவங்கள வர சொல்றாரு. வர சொல்லி இந்த விநாயகருடைய சிலை எப்ப தயார் பண்ணது, அந்த மண் உள்ள இருந்த மண் அப்படியே வெளியில வந்ததா இல்லை இவங்களே குழி நோண்டி போட்டு வச்சாங்களா, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்ல சொல்றாரு. அவங்க எல்லாமே சொல்லிட்டாங்க. சொன்னோன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விநாயகர் சிலை புதுசா செஞ்சது, யாரோ நோண்டி வச்சிருக்கிறாங்க, அது பழைய சிலைங்கிறதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை, சுயம்பா வந்ததுக்கு ஆதாரமும் இல்லை. விஞ்ஞானபூர்வமா அவர் அணுகிறார் அந்த பிரச்சனை. ஏன்னா ஒரு போலீஸ் அதிகாரி மத பிரச்சனையை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி விஞ்ஞானபூர்வமா அவர் அணுகிறார். அடுத்து வந்து அதை கண்டுபிடிச்சிட்ட பிறகு இதை எப்படி வெளியேறதுன்னு அவருக்கு தெரியல. அவர் நேரா ராஜாஜி கிட்ட போறாரு. அவர் ஒரு பிராமணர் தானே, கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தானே, அவர்கிட்ட போறாரு. அதற்கு முன்னால பத்திரிகை துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் சோ கிட்ட கேட்கறாங்க, இதை உங்களால நான் என்ன இதுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுங்கன்னு சொன்னோன்னா அவர் சொல்றாரு, இது நம்ப முடியாத சமாச்சாரமா இருக்குங்கிறாரு. வேற எந்த கருத்தும் அவர் சொல்லல. துக்ளக் சோ அவரும் ஒரு பிராமணர். இவர் ராஜாஜிட்ட போய் சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி நான் இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டேன், நீங்க ஒரு அறிக்கை மட்டும் கொடுங்க, ஜனங்கள் மக்கள் இந்துக்கள் கொஞ்சம் அமைதியாவாங்க, அவங்க ஒரு அறிக்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவர் எல்லாமே விளக்கமெல்லாம் கொடுத்துட்டு அந்த அந்த சிலையை அப்புறப்படுத்திட்டாரு. அப்புறப்படுத்திட்டு அந்த கிளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. அது ஜன இந்துக்கள் எல்லாம் கொஞ்சம் அமைதியா போயிட்டாங்க. வெளியிடுங்க அப்படின்னு சொன்னது ராஜாஜிட்ட போய் அவர் திரும்ப கேட்கிறாரு, ஒரு அறிக்கை மட்டும் வெளியிடுங்கன்னு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சும்மா சரி பார்க்கலாம் அப்படின்ட்டாரு. அந்த அறிக்கையை அவர் வெளியிடல, மறுத்துட்டார். அதாவது இதுல மறைமுகமா என்னன்னா இந்துக்களை தூண்டி வர்ற மாதிரி அவர் செஞ்சது. அவரும் ஒரு பிராமணர். இன்றைக்கு நேற்று நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சி காலம் இருந்த வரைக்குமே ஐம்பத்தி ரெண்டுல, அதாவது சுதந்திரம் வாங்கி நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டுல வந்து முதலமைச்சராக ஆகிறவர் வந்து காமராஜர் ஆகிறாரு. அதுக்கு முன்னால சில முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க. காமராஜர் ஆட்சி காலத்துல எல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதில்லை. ஏன்னா அவரு காங்கிரஸோட இணக்கமா இருந்தாரு. இருந்தாலும் அவரு குடியிருந்த பங்களாவுக்கு வந்து டெல்லியில அவருக்கு நெருப்பு வச்சுட்டாங்க. ஏன் அப்படின்னா ராஜாஜி ஆட்சி காலத்துல குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரேன்னாரு. அது காமராஜர் கடுமையா எதிர்த்தாரு. அதாவது ஒவ்வொரு ஜாதிக்காரனும் அவங்க ஜாதிக்கு உண்டான தொழில் தான் செய்யணும், அதாவது பள்ளிக்கூடத்திலேயே வந்து அந்த ஜாதிக்கு உண்டான தொழில் செய்யணுங்கிறது தான் குலக்கல்வி திட்டம். அதை வந்து கடுமையா எதிர்த்திட்டார் காமராஜர். அதனாலேயே அவர் தோற்கடிக்கப்பட்டார். தோற்கடிக்கிறதுக்கு பிராமணர்களுடைய உதவியும் இருந்தது. ராஜாஜி என்ன பண்ணார், காமராஜரை தோற்கடிக்கணுங்கிறதுக்காக அண்ணா கூட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா கூட பதினாலு கட்சிகள் சுதந்திர சுதந்திரா கட்சின்னு சொல்லி கா ராஜாஜி ஆரம்பிச்சு ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, பூணுல ஒரு கையில புடிச்சுக்கிட்டு திமுகவுக்கு நீங்க குத்திடுங்க அப்படின்னாரு. ஓட்டு போட்டார். ஓட்டு போட்ட பிறகுதான் பெரியாரை விட மோசமா அண்ணா இருக்காருங்கிறத ராஜாஜி உணர்ந்து கொண்டார். அவர் கொஞ்சம் நகர்ந்து நின்றுட்டார். அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த ஆட்சியை அன்றையிலிருந்து ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் திமுகவோ திராவிட இயக்கங்களையோ ஒன்றும் தொட முடியாத உயரத்துக்கு போயிட்டது. இடையில வந்து எம்ஜிஆர் வந்தாரு. அவரும் இந்த இந்த காரியத்துல வந்து பெரியாருடைய கொள்கையை தான் கடைபிடிச்சாரு. புரட்சி தலைவி அம்மா வந்தாங்க, அவங்களும் பெரியாருடைய கொள்கையை தான் கடைபிடிச்சாங்க. யாரும் இந்த மத விவகாரத்துல கை வைக்கல.
இந்த மாதிரி இருந்து அவர் அப்ப அதை செஞ்சு கொடுத்தாரு. எப்ப இருந்து இது நடக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல அக்டோபர் மாசம் தான் அந்த விவகாரம் வருது. சுயம்பு பிள்ளையார்னு, திடீர் பிள்ளையார்னு. அதுக்கு விடை காட்டியது யார் அப்படின்னா பிள்ளையாரே கனவுல வந்து விடை சொன்னதா அவர் சொல்றாரு, அந்த அதிகாரி சொல்றாரு. அவருடைய பெயர் வந்து மூணு அரசியல்வாதிகிட்ட அவர் வந்து போலீஸ் டிஜிபியா இருந்திருக்கிறாரு. ஒன்னு வந்து கலைஞர்கிட்ட இருந்திருக்காரு, இன்னொன்று வந்து அந்த அம்மா கிட்ட இருந்திருக்காங்க, ஜெயலலிதா அம்மா கிட்ட இருந்திருக்காரு. அடுத்து ஜெய எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலயும் அவர் தான் டிஜிபி. மூணு பேர்த்துக்கும் அவர் தான் டிஜிபியா இருந்தாரு. அவருடைய பெயர் வந்து வைகுந்த். அப்பட்டமான பிராமணர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர். ஆனா அவரே அதை நம்பல. ஆனா இன்றைக்கு என்ன பண்ணுது நீதிமன்றம், என்ன பண்ணுது, சர்ச்சையில் இருக்கிறதுனால அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. ஒரு மனு போடுறாங்க. இவங்க மனு போடுறதுக்கு முன்னால என்ன கேட்டிருக்கணும், சட்ட ரீதியா என்ன கேட்டிருக்கணும், நியாயமா என்ன கேட்டிருக்கணும், ஒரு ஒழுக்கமான ஒரு சமுதாயமா இருந்தா என்ன கேட்டிருக்கணும், அரசுக்கு ஒரு விண்ணப்பம் கொடுத்துருக்கணும். இந்த மாதிரி அந்த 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 மலைக்கு மேல இருக்கிறதுல, அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்கணும்னா அந்த சிக்கந்தர் தர்காங்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருக்க கூடாது. அந்த வழியும் இவங்க யூஸ் பண்ணக்கூடாது. இவங்க என்ன செய்யணும், திருச்சி திருப்பரங்குன்ற மலை மேல பிள்ளையார் கோயிலுக்கு எதிரில் நாற்பத்தஞ்சு அடி தூரத்துல ஐம்பது அடி தூரத்துல ஒரு வந்து ஒரு மலை இருக்கு, அங்க ஒரு தீபம் நாங்க வைக்கணும், உயரமான மலையில தீபம் வைக்கிறதா சரியா இருக்கும், அங்க ஒரு எனக்கு எங்களுக்கு ஒரு தீபம் வைக்கணும், அதுக்கு நீ அரசு அனுமதி கொடுக்கணும்னு கேட்டுட்டு அதை வச்சு கோர்ட்டுக்கு போயிருக்கலாம். அவங்க மறுத்திருந்தால் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், அவங்க அனுமதி கொடுத்திருந்தா விட்டுருக்கலாம். இது சாதாரண பிரச்சனை. ஆனா இதை மத கலவரமாக்கணும். எந்த காலத்துல? தேர்தல் வர நேரத்துல மத கலவரமாக்கணும். இந்த நேரத்துல இந்த திராவிட இயக்கங்களை ஒழிக்கிறதுக்கு தான் அவங்க பெரும்பாலும் முயற்சி பண்றாங்க. யாருன்னெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை, யூடியூப்ல நிறைய வருது, நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. யார் செய்யறாங்கிறத நீங்க பாருங்க. அந்த திருப்பரங்குன்றம் சர்ச்சையில ஒரு பிராமணர் கூட வரல. நல்லா நீங்க ஞாபகம் வைக்கணும். பின்னாலதான் வருவார் எச் ராஜா, ஏ ராஜா எல்லாம் பின்னால வராங்க. ஒரு சம்பவம் நடந்த முடிந்த பிறகு அங்க யாராவது உதவாங்கிறானா, எதுவுமே இல்லையா, சரி நான் வந்து பாக்குறேன்னு வருவார். முன்னால இறங்கி வேலை செய்யறவன் யாராவது இருக்கானா? ஒரு பிராமணர் இருக்கானா? ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். எல்லாமே நம்பாளுங்களை வச்சுதான் பகடை காய் விளையாடப்படுது. நம்பாளுங்களை வச்சுதான் எல்லாம் சேரும். அங்க போராடுறவங்க பூரா தாழ்த்தப்பட்டவனும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் போராடுறாங்க. எதுக்கு? கடவுள் நம்பிக்கையை வச்சு இந்த திராவிட இயக்கத்தை ஒழிக்கிறதுக்காக போராடுறாங்க. இதுல என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, எடப்பாடியும் போய் மாட்டிட்டாரு, அவர் மேல கேஸ் இருக்குது, அவர் போய் மாட்டிட்டாரு. அசைன்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கு. நடிகர் விஜயும் வந்து மாட்டிக்கிட்டாரு. யாருமே இங்க முதல்வராக வர முடியாது திமுகவை தவிர. சூழல் அப்படிதான் இருக்கு. இந்த ஒரு கட்டத்துல நீங்க வந்து இந்த விஷயத்துல நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிச்சிட்டால், நீங்க எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இதோட சரி, அவங்களுக்கு இனிமேல் நரக வாழ்க்கை தான், எதுவுமே கிடைக்காது, எந்த சலுகையும் கிடைக்காது. சுத்தமா எல்லாரும் பிச்சை திருவோடு எடுத்துட்டு பிச்சை தான் எடுக்கணும். சூழல் புரிஞ்சுக்காங்க, இது இன்று நேற்று நடக்கிறதில்ல, ஏறத்தாழ ஐம்பது ஐம்பத்தாறு வருடங்களுக்கு முன்னால இருந்து நடக்குது. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே இது நடக்குது. இதை விடவே கூடாதுன்னு முடிவோடு இருக்காங்க. சட்டம் தர்மம் நியாயம்லாம் தூக்கி எறிஞ்சாச்சு. ஒரு நீதிபதி வந்து ஒரு ஒரு விழாவில் போய் பேசுறது ஒரு மத சார்புள்ள மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய கொடிதுன்னு பாருங்க. ஏன்னா இது பல மதங்கள் உள்ளடக்கிய நாடு, இது எந்த மதத்துக்கும் சொந்தமான நாடு இது இல்லை. உலகம் பூரா பரவி இருக்கக்கூடிய புத்த மதம், சீனாவில் இருக்கக்கூடிய புத்த மதம் உருவானது இந்தியாவில். சித்தார்த்தர் அவர் தான் உருவாக்குறது. அவர் புத்தர் இந்தியாவில் பிறந்தவர். அவரை ஒன்றும் இல்லாத பண்ணிட்டாங்க. பண்ணி அந்த புத்த மதத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க. இந்துக்கள் காலத்துல அழிச்சிட்டாங்க. சமணர்கள் இருந்தாங்க, அவங்களையும் அழிச்சிட்டாங்க. இந்த வரலாறு நீங்க படிக்கணும்னா சிவகாமியின் செல்வன் சொல்லி கல்கி எழுதின ஒரு புக் இருக்கு, அந்த புக்கை வாங்கி நீங்க படிங்க. கம்ப்ளீட் இந்த வரலாறு பூரா இருக்கு. கொஞ்சம் கற்பனை கலந்திருந்தாலும் நிஜ வரலாறும் கொஞ்சம் கலந்துருக்கும், அதை படிங்க. மிட் நைட் ஐட் சுதந்திரம்னு சொல்லி, நள்ளிரவு சுதந்திரம்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்கு. மவுண்ட் பேட்டன் காலத்துல அவருக்கு பிஏவா இருந்தவங்க எழுதின அந்த புக், அவங்க கூட இருந்து பார்த்தவங்க எழுதின புக்கெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி இந்துக்கள் பிரச்சனை இன்றைக்கு நேற்று அல்ல. ஏன் வந்து பெரியாருக்கு காந்தி மேல கோபம் வந்தது? அவர் ஏன் மக்களை பிரிக்கிறாரு? ஹரிஜன் ஏன் பேர் வைக்கிறார்? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஏன் ஹரிஜன் பேர் வைக்கிறார்? கடவுளுடைய குழந்தைகள்னு பேர் வைக்கிறார். ஏன் மனுஷனுக்கு பிறக்கலையா அவங்க? அதனால ஒவ்வொரு கருத்துக்களுமே தவறானதுதான். வரலாறு வேற சொல்லுது. இந்த முழு வரலாறையும் தூக்கி எறிகிற வேலையை தான் இப்ப இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்கல்ல, அது மத்திய அரசு செஞ்சிட்டு இருக்கு. பட் முழுமையான விவரம்லாம் பேசுறதுக்கு வழி இல்லை. ஏன்னா இது வந்து பல வழக்குகள் உள்ள இருக்கு, நிறைய விஷயங்கள் இதுல உள்ள இருக்கு, எல்லாம் தொங்கல்ல வச்சிருக்காங்க. அதனால எதுவும் இதை பத்தி பேச முடியல. உண்மையான காரணம் என்பது இதுதான். இது இன்னும் நம்மளுடைய ரத்த ஓட்டம் மாதிரி, நீரோட்டம் மாதிரி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட இயக்கத்தை நகர்த்திட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருவரும் பிச்சை தான் எடுக்க வேண்டும் சொல்லி இந்த பதிவை நிறைவு பண்றேன். சர்க்கரை வியாதிக்காக போட்ட இந்த வீடியோவில் வந்து இது கொண்டு வந்தது தவறாக இருந்தாலும் இந்த உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும் சார். பெரும்பாலான மக்கள் இருக்கீங்கல்ல, எவ்வளவு ஜனங்க இருக்கீங்க, உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. உண்மை இதுதான், அடிப்படை விவகாரமே வேற. ஸ்டாலினோ கலைஞரோ கொண்டு வந்ததெல்லாம் என்னன்னா, அந்த கீழே இருக்கிறவன் எல்லாம் இன்னைக்கு மேல வந்திருக்கிறான், அண்ணாமலை உட்பட. இவங்கெல்லாம் ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம் படிச்சிருக்கவே முடியாது, ஸ்கூல்லே சேர்த்த மாட்டான். அடுத்து அதான் வரப்போகுது. தாழ்த்தப்பட்டவர் பிற்படுத்தப்பட்டவர், அவன் அவனுக்கு ஒரு செருப்பு கடை, ஒரு சலவை கடை, ஒரு சவர கடை, இதை தான் வச்சு கொடுப்பான். ஸ்கூல்ல ஒருத்தனை கூட சேர்த்த மாட்டான். சட்டம் போடுவான் சார், நீங்க என்ன செய்ய முடியும்? நீதிமன்றமா அவங்க பக்கம் தீர்ப்பு கொடுத்துட்டா நீங்க என்ன செய்ய முடியும்? சட்டம் போட்டுக்கிட்டே இருப்பான். வரும், வராதெல்லாம் போகாது. முஸ்லிம்கள் பயப்படுறதுக்கு காரணமே அதுதான். எல்லா தர்காவையும் இடிச்சுட்டு பூரா கோயில் கட்டிடுவான். என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க? கட்டினானா இல்லையா பாபர் மசூதி இடிச்சு?
இன்னொரு ஏதோ ஞானவாபி மசூதி இருக்கு, அதையும் கை வச்சிருக்கலாம். கை கை இன்னும் மெஜாரிட்டின்னு இவங்களுக்கு கிடைக்கல. மெஜாரிட்டி இங்க தமிழ்நாட்டில் பிடிச்சானா கர்நாடகா ஆந்திராவுக்கு அவன் கைக்கு போயிடும். ஏற்கனவே நாயுடு அங்கே போயிட்டான். அதனால பாய்ங்க பயப்படுறாங்க, முஸ்லிம்கள் இஸ்லாமியர்கள் பயப்படுறாங்க. ஆனா அந்த மாதிரிலாம் ஒருபோதும் அவங்க செய்ய மாட்டாங்க. செஞ்சாங்கன்னா சிக்கலாயிடும். ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. மெஜாரிட்டியா அவங்க இருக்கணும்னு நினைக்கிற அந்த நல்ல விஷயம் வந்து நல்லதுதான். இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கிற நாடு இந்துக்கள் நாடா இருக்குங்கிறது நல்லதான். ஆனா மற்றவர்களையும் அனுசரித்து போக வேண்டும். அந்த சூழல் இப்ப இல்ல. திமுக வந்து தோற்கக்கூடாது. அதுக்கு மக்கள் என்ன செய்யணுமோ செஞ்சிருங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்றேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோட சந்திப்போம். வணக்கம்.